இப்ப மூணு காரியமா சொல்றேன். முதல்ல பொய், நேர் எதிர்ப்பதும் சத்தியம். சத்தியத்துக்கு அடுத்தபடி விசுவாசம். சத்தியத்துக்குள்ள ரெண்டு விஷயம் இருக்குது. அது என்னன்னா உண்மை இருக்குது, சத்தியம் இருக்குது. முதல்ல உண்மை இருந்தாதான் என்ன வரும்? சத்தியம்ன்றது வரும். இங்கிலீஷ்ல ஃபேக்ட் அண்ட் ட்ரூத். ஃபேக்ட்ன்றது உண்மை, ட்ரூத்ன்றது பாஸ்டர். இந்த உண்மைக்கும் சத்தியத்துக்கும் என்ன பாஸ்டர் வித்தியாசம் இருக்குது? உண்மைகள் சில நேரங்கள்ல மாறலாம், சத்தியங்கள் எப்பவுமே மாறுவது இல்லை. எதெல்லாம் உண்மைன்னு ஒரு மனுஷன் நினைக்கிறானோ அது ஆட்டோமேட்டிக்கா பிற்காலத்துல மாறும். நம்ம எல்லாம் சின்ன பிள்ளைகளா இருக்கிறப்ப உலகம் உருண்டைன்னு சொன்னா யாரும் ஏத்துக்க மாட்டோம். உலகம் உருண்டையா இருந்தா நம்ம தவறி கீழே இந்த பூமியில யாரும் நிக்க முடியாது, எல்லாம் தவறி கீழே விழுந்துருவோம் அப்படின்னு நம்ம சின்ன மூலையில நினைப்போம். நம்ம சின்ன பிள்ளைகளா இருக்கிறப்ப ரோட்ல நடந்து போறப்ப அந்த நட்சத்திரங்கள் நிலவுலாம் நம்ம கூட சேர்ந்து நடந்து வர்ற மாதிரி நினைப்போம். பஸ்ஸில் போகும்போது நீ பஸ்ஸுக்குள்ள உட்கார்ந்துருக்கிற சைடில் இருக்கிற மரங்கள் எல்லாம் ரொம்ப வேகமா ஓடுது. உன் கண்ணுக்கு தெரிஞ்சது நிஜமா பொய்யா? சத்தியம், விசுவாசம். குறிப்பு என்னது? ரெண்டாவது என்னது? அந்த சத்தியத்தை இன்னொரு சின்ன பிரிவு இருக்குது. உண்மை என்பது நீ சிறு பிள்ளையா இருக்கும்பொழுது உன்னை சுத்தி இருக்கிற அந்த மரம் ஓடுன மாதிரி தெரிஞ்சது, மேல இருக்கிற நட்சத்திரம் நடந்து வந்த மாதிரி தெரிஞ்சது, இதெல்லாம் உண்மைகள் தான். அது என்ன பிரச்சனைன்னா நீ உட்கார்ந்து இருக்கிற வாகனம் வேகமா போச்சு, சைட்ல இருக்கிற எதுவும் என்ன செய்யல. அந்த இடத்துல உண்மையில ஒரு பொய் கலந்துருந்துச்சு. இதே மாதிரி நிறைய உண்மைகள்ல கண்டிப்பா பொய் இருக்கும். உன்னை சுத்தி இன்ஸ்பைட் ஆஃப் சுச்சுவேஷன்ஸ், பிரச்சனைகளோ போராட்டங்களோ பாடுகளோ உபத்திரவங்களோ உன்னை நெருக்கும் பொழுது, உண்மை கசக்கி பிழியும் பொழுது, உண்மைகள் கசக்கி பிழியும். தேவன் பல நேரங்கள்ல கரும்பு போட்டு பிழியிற மாதிரி ஏற்கனவே சக்கை வந்துருச்சு. வந்துட்ட பிறகு கரும்பு பிழியிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மறுபடியும் அந்த சக்கையை எடுத்து நாளா ஒரு மடக்கு மடக்கி கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் உள்ள வச்சு மறுபடியும் மோட்டர்ல வச்சு அந்த சக்கையை எடுவான். அவன் தூக்கி போடும்போது அதுல ஒரு சொட்டு கரும்பு சாறு இருக்காது. சாரே இல்லாத மாதிரி சக்கையா பிழிஞ்சாதான் சத்தியம் வரும்.
உனக்குள்ள எனக்குள்ள சத்தியம் வரணும்னா நீயும் நானும் சக்கையா பிழியப்படணும். அதுக்குள்ள கொஞ்சம் கூட பொய்யுங்கிற தித்திப்பான விஷயம் இருக்கவே கூடாது. சர்க்கரை அந்த சாறை எப்படி சக்கையிலிருந்து எடுக்கிறாங்களோ அதே மாதிரி உன்னை என்னையும் சக்கை மாதிரி பிழிஞ்சு எடுத்தாதான் அதுக்குள்ள இருக்கிற பொய் வெளியில போனாதான் சத்தியம் வரும். ஆனா கொஞ்ச நாட்கள் ஆகி சத்தியத்தை அறிகிற அறிவை அடைந்த பின்பு, நீ கர்த்தருக்காக வாழ தொடங்கின பின்பு, உன் உடை மாறி ஒயிட் அண்ட் ஒயிட் வந்த பிறகு, இயேசுவோட சரீரத்தை சாப்பிட்ட பிறகு, இயேசுவின் ரத்தத்துல நீ சத்தியம் பண்ண பிறகு உன் வாழ்க்கை சத்தியமா வாழ்ந்து காட்டியாக வேண்டும். It's starting stage. அப்ப உண்மை இருந்துச்சு. ஆனா வாழ்க்கை முடிகிறப்ப உண்மைகள் இருக்கக்கூடாது, சத்தியம் இருக்கணும். அதுதான் சத்தியம் கிட்ட. அப்பதான் சக்க வெளியில வரும். இப்ப சத்தியத்துக்குள்ள வந்துட்டோம், சத்தியத்தை அறிகிறோம். சத்தியத்தை அறிஞ்ச பிறகு விசுவாசம் வருது. விசுவாசம் வந்துட்ட பிறகு உனக்குள்ள மிகப்பெரிய காரியங்களை எதிர்பார்க்கிற. என்ன காரியம்லாம் எதிர்பார்க்கிற? நான் எல்ஐசியை விலைக்கு வாங்குவேன். So it is called faith. விசுவாசத்தினுடைய அளவையும் தென் நடைமுறை வாழ்க்கையில உன்னால என்ன செய்ய முடியுங்கிற அதையும் அந்த பொய். ஒரு பக்கம் விசுவாசம், சென்ட்ரல்ல சத்தியம், இந்தாண்ட பொய். நான் பொய்யை தாண்டி சத்தியத்துக்குள்ள வந்துட்டேன், சத்தியத்தை தாண்டி விசுவாசத்துக்குள்ள போயிட்டேன். என்ன சொல்லுது? விக்கிரகங்கள் பொய், மனிதர்கள் பொய். அதுக்கு பிறகு வசனம் தான் சத்தியம். நான் ஆராதிக்கிற தேவன் வார்த்தையாக இருக்கிறார். அந்த வார்த்தையை நான் உட்கொள்ள வேண்டும். அந்த வார்த்தையின்படி வாழ முயற்சிக்க வேண்டும். வாழுவது வேறு, வாழ உலகத்திலேயே அதிக சீக்கிரமா வளர்ற தாவரம் எதுன்னு கேட்டா ஒரு மார்க் எனக்கு கொடுத்துரு, மூங்கில் தான். அது புல் வகையை சேர்ந்தது, மிக ஃபாஸ்டா வளரும். அப்ப வேகமா வளர்ற ஒண்ணு ஸ்ட்ராங்கா இருக்காது. பொய் வேகமாய் வளரும், பலமா இருக்காது. சத்தியம் புளியா மரம் மாதிரி. அப்ப அவன் சத்தியத்துக்காக வாழணும். காணிக்க திருடக்கூடாது, கர்த்தருக்கு உழைப்ப திருடக்கூடாது, தேவனுடைய காரியத்துல நீ சரியா இருக்கணும் அப்படின்னு உன்னை சரியா சத்தியத்தை வளர்க்க. பொய் பித்தலாட்டம் மாய்மாலன்னா ஒரு ஜல்ஜலா ஜில்ஜில்னா அது எல்லாம் தூற்றுக்கூடை தேவன் கையில் இருக்குது. கர்த்தர் சபையில 4 வருஷத்துக்கு ஒரு தடவை, 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தூற்றுக்கூடையில வச்சு தூற்றும் போது எல்லா பதரும் பறந்து போச்சு.